வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். Gokul C A Universe YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, உலக அழகி பட்டங்கள் பற்றி நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாப்பிக்லேயும் நம்ம அடுத்து எழுத போகிற குரூப் ஃபோரில் ஒரு கொஷின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை நல்லா கவனித்து நோட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கொடுக்குற அப்டேட்டை மட்டும் படித்தா போதும். இதுக்கு அடுத்த அப்டேட்லாம் ஃபுல்லாமே நமக்கு குரூப் ஃபோருக்கு அப்புறம் தான் வரும். அதனால் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு என்னென்ன அழகி பட்டங்கள் இருக்கோ நான் எல்லாமே நான் சேர்த்து மொத்தமாக கொடுத்துட்றேன். கரெக்டாக மட்டும் நீங்கள் கவனித்து படித்தாலே போதும், ஒரு மார்க். இதுக்குள்ளே கேட்டால் ஒரு மார்க். அது இந்த இந்த டாபிக் இந்த வீடியோக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னா மிஸ் வேர்ல்டு, அதாவது உலக அழகி. உங்களுக்கு ஜென்ரலாகவே தெரியணும் அழகி பட்டங்கள் என்னென்ன இருக்குது. ஸோ மிஸ் வேர்ல்டு, இதை விட பெருசு வந்து மிஸ் யூனிவர்ஸ் சொல்லலாம். இது வந்து பிரபஞ்சங்கள் எல்லாம் சேர்த்து பண்ணுறது. அப்போ மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் வேர்ல்டு, ஒவ்வொரு நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா அழகி பட்டங்கள் நடக்கும். நம்ம இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஊர்லேயும் மிஸ் இந்தியா நடக்கும். ஓகேவா? அதாவது ஜென்ரலாக சொல்கிறது ஃபெமினா மிஸ் இந்தியான்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் மிஸ் எர்த் இருக்குது. ரீசனாக கூட பார்த்தீங்கன்னா திருமதிக்கான அழகி போட்டிகள், இந்த திருமணமான பெண்கள் இருக்காங்களா அவங்களுக்கான அழகி போட்டிகளும் நடத்தி முடிச்சிருக்காங்க. அதனால இந்த டாப்பிக்கில் நான் உங்களுக்கு இவ்வளோ சொல்லியிருக்கேன்ல, இதில் நம்ம எக்ஸாமில் எதிர்பார்க்கறது மிஸ் வேர்ல்டும் மிஸ் யூனிவர்ஸும் மிஸ் இந்தியா, இந்த மூணு மட்டும் நம்ம நல்லா படித்தா போதும். இதுக்குள்ள ஒரு கொஷின் வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? Okay, so first Miss World. அப்போ இந்த மிஸ் வேர்ல்டுன்ற ஒரு அழகி போட்டியில் இந்தியர்கள் யாராவது பங்கேற்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக எதில் வின் பண்ணியிருக்கணும்னா நம்ம இந்தியாவில் நடக்கிற அழகி போட்டி இருக்குல்ல மிஸ் இந்தியா, இதில் அவங்க வின் பண்ணணும். இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரவங்க மேக்சிமம் டைரக்டாக தகுதி சுற்றே இல்லாமல் எதில் பங்கேற்க முடியும்? மிஸ் வேர்ல்டில் பங்கேற்க முடியும், சரிங்களா? இப்போ இந்த மிஸ் வேர்ல்டில் பங்கேற்கிற இந்தியர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க மேக்சிமம் மிஸ் இந்தியா டைட்டில் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் மேக்சிமம் இதில் வராங்க. ஓகே, அப்போ இந்த மிஸ் வேர்ல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனாவது கேட்டாங்கன்னா செவன்டி ஒன். இந்த நம்பர் கவுண்ட் ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த அழகி போட்டின்றது பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நாடுகள் என்ன பண்ணுவாங்க, நடத்துவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் நான் சொல்கிறேன்னா இந்த வாட்டி இந்த போட்டி நடந்தது நம்ம இந்தியாவில், அதனால உங்களுக்கு லொக்கேஷன் கூட கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிஸ் வேர்ல்டு எங்கே நடந்துச்சு அப்படி கேட்டால் லொக்கேஷன் கேட்டாங்கன்னா இந்தியாவில் மும்பை, சரிங்களா? இது நீங்கள் மறக்கக்கூடாது. அப்போ இந்த மிஸ் வேர்ல்டுன்றது எந்த இயர்லேருந்து நடத்திட்டு வராங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன். இது கேட்க வாய்ப்பு இல்லை, ஆனால் லொக்கேஷன் கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம். ஒருவேளை யார் டைட்டில் வின் பண்ணுறாங்க இது கேட்காம லொக்கேஷன் கேட்கலாம். கேட்டால் இந்தியாவில் மும்பை, இது நல்லா படிங்க. இதுக்கப்புறம் எத்தனாவது கேட்டாங்கன்னா செவன்ட்டி ஒன், இது நமக்கு முக்கியம். ஓகே, டேட்டு ரொம்ப ரேராக தான் கேட்பாங்க, இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டேட்டு வந்து நைன் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த டேட்டில் தான் இந்த போட்டி வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. ஓகே, இதில் டைட்டில் வின்னர், அதாவது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் என்ன பண்ணுவாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் மட்டும் படித்தாலே போதுமானது. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிஸ் வேர்ல்டு டைட்டில் வின்னர் யாருன்னா, நம்பர் ஒன் பிளேஸ் யாருன்னா இந்த கிறிஸ்டினா பேலாஸ்கா. இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. இவங்க எந்த நாட்டுக்காரங்கன்னா செக் குடியரசு, இங்கிலீஷ்ல வந்து செக் ரிபப்ளிக்னு சொல்லுவாங்க.
செக் குடியரசு. இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் இந்த கிறிஸ்டினா. ஓகேவா? இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிஸ் வேர்ல்டு யார் வின் பண்ணா அப்படின்னு கேட்டால் கிறிஸ்டினா பைலாஸ்காவா. இவங்க தான். எங்கே நடத்துனாங்கன்னு கேட்டாங்கன்னா இந்தியாவில் மும்பை. இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. செகண்ட் தேர்டு நமக்கு தேவையில்லை, ஃபர்ஸ்ட் மட்டும் படித்தா போதும். இதுக்கடுத்து நம்ம படிக்க வேண்டியது இந்த இருபத்தி நாலு அப்டேட்ல இந்தியர்கள் யாராவது வின் பண்ணியிருக்காங்களா, யாராவது பங்கேற்றிருக்காங்களா, இது நம்ம பார்த்தா போதும். அப்ப இவங்க நம்பர் ஒன்னா டாப் எயிட்ல பாத்தீங்கன்னா சீனி சிட்டின்னு சொல்லி ஒரு பெண், இவங்க தான் வந்து டாப் எயிட்ல வந்து இருந்திருக்காங்க. அப்ப இந்தியர்கள் அதிகபட்சம் வந்து கேட்டாங்கன்னா டாப் எயிட்ல சீனி சிட்டி இவங்க மட்டும்தான். இது நீங்க தெரிஞ்சா போதும். இவங்க யாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியாவில் நடந்த மிஸ் இந்தியா, அதாவது ஃபெமினா மிஸ் இந்தியா இருக்குல்ல, இதுல வந்து டைட்டில் ஹோல்டர் இவங்க தான். இவங்க தான் நம்பர் ஒன் பிளேஸ்க்கு வந்து வந்திருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் சொல்றேன். ஓகேவா? அவங்க இந்த வாட்டி மிஸ் வேர்ல்டுல வந்து பங்கேற்றிருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்று பார்த்தாச்சா? லாஸ்டா முடிஞ்ச எழுபது அறுபத்தி ஒன்பது இதையும் நம்ம சேர்த்து படிக்கிறது தப்பே இல்லை. எழுபது கேட்டா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்கன்னா கரோலினா பைலாஸ்கா, சரிங்களா? இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. எந்த நாட்டுக்காரங்கன்னா போலாந்து. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறுபத்தி ஒன்பதாவது அழகி போட்டி யார் வின் பண்ணாங்கன்னா டோனி ஆன்சிங். இவங்க எந்த நாட்டுக்காரங்கன்னா போலாந்து. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்று அதுக்கப்புறம் இருபத்தி நாலு ஊடால ஒரு சில ஆண்டுகள் வந்து இந்த கொரோனா இந்த ரீசன்னால இந்த போட்டிகள் வந்து அப்பப்போ நடக்கலை. ஆனால் இது ஒவ்வொரு ஆண்டும் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் பாட்டுக்கு டூ இயர்ஸ் ஒன்ஸு அந்த மாதிரி தயவு செஞ்சு நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த போட்டிகள் வந்து நடக்கும். ஓகேவா? அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டோனி ஆன்சிங், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கரோலினா பைலாஸ்கோவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்டாங்கன்னா கிறிஸ்டினா பிளிஸ்கோவா. ஓகேவா? ஸோ இவங்க தான் ஸோ வின் பண்ணியிருக்காங்க. இதை மட்டும் நல்லா படித்தா போதும். இந்த டாப்பிக்கில் கொஷின் கேட்டால் உங்களுக்கு இதுக்குள்ள தான் கேட்பாங்க. இதை தாண்டி ஒருவேளை உங்களுக்கு ஜிகேல கொஷின் எடுக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மிஸ் வேர்ல்டை இந்தியர்கள் யார் யார் வாங்கியிருக்காங்க, ஸோ இந்த டேட்டா வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கேட்டாங்கன்னா இந்தியன் லிஸ்ட், சரிங்களா? இது வரைக்கும் இந்த மிஸ் வேர்ல்டு இந்தியன்ஸ் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னா ஆறு பேர் தான் வாங்கியிருக்காங்க. அந்த ஆறு பேர் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் ரைட் ஆஃப் ஆரியா, நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஐஸ்வர்யா ராய், நைன்டீன் நைன்டி சிக்ஸில் யுக்தா முகி, நைன்டீன் நைன்டி செவனில் டயானா ஹைடன், ரெண்டாயிரத்தில் பிரியங்கா சோப்ரா, ரெண்டாயிரத்தி பதினேழில் மானுசி சில்லர். இவங்க தான் கடைசியாக வின் பண்ணாங்க. ஓகேவா? அப்போ மிஸ் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டால் இவங்க, சப்போஸ் கடைசியாக யார் வின் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல மானுசி சில்லர் இவங்க தான் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இந்த மிஸ் வேர்ல்டு டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் இதுக்குள்ளதான். இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் வர வாய்ப்பே இல்லை. முந்திலாம் இந்த டாப்பிக்கில் கொஸ்டின்ஸ் இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால இதை ஃபர்ஸ்ட் படிங்க. இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபெமினாவும் மிஸ் யூனிவர்ஸும் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம். Miss Universe.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எத்தனாவது போட்டினா எழுபத்தி ரெண்டாவது போட்டி. ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிஸ் யூனிவர்ஸ் எந்த நாடு நடத்துனாங்கன்னா எல் சல்வாடோர், இந்த நாடு தான் வந்து நடத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு இன்னும் நடக்கலை, நம்மளுடைய குரூப் ஃபோருக்கு அப்புறம் தான் நடக்க போகுது. அப்போ நம்ம படிக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும் படித்தாலே போதுமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தி மூணாவது எந்த நாடு நடத்த போகிறாங்கன்னா மெக்சிகோ இந்த வருஷம். சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரூமி அல்காக்தனி இவங்க வந்து ஒரு சவுதி அரேபியா பெண். சரிங்களா? சவுதி அரேபியாவில் சில இப்போ விதிமுறைகள்லாம் மாற்றி அமைச்சிருக்காங்க. அங்கே அந்த நாட்டு பெண்கள் அழகி போட்டியில் பங்கேற்கலாம்னு சொல்லி சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக அரபு நாட்டிலிருந்து இந்த பெண் வந்து பங்கேற்க போகிறாங்க. அதனால் இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சப்போஸ் யாருன்னு கேட்டாங்கன்னா இவங்களுடைய பேர், எந்த நாடு கேட்டாங்கன்னா சவுதி அரேபியா, எதில் பங்கேற்க போகிறாங்கன்னா மிஸ் யூனிவர்ஸ். இது ரொம்ப முக்கியம், நல்லா படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் பங்கேற்க உள்ள முதல் அரபிய பெண் சப்போஸ் யாருன்னு கேட்டாங்கன்னா இவங்களுடைய பேர் அடிச்சிருங்க. சரிங்களா? அதனால இது ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலு பிளேஸ் கேட்டால் மெக்சிகோ, இருபத்தி மூணு கேட்டால் எல் சல்வாடர், இருபத்தி மூணு எத்தனாவது கேட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு. ஓகே, இதில் ஸோ சாம்பியன் பட்டம் டைட்டில் நம்பர் ஒன் யார் வந்தாங்கன்னா இந்த ஜயானிஸ் பலோசியஸ். ஸோ இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த நாட்டுக்காரங்கன்னா நிகரகுவா, இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் இவங்க. ஓகேவா? ஸோ டைட்டில் ஹோல்டர் யாருன்னு கேட்டாங்கன்னா இவங்க தான். இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. சேஃப்டிக்கு நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு முந்தின ஆண்டுகளில் யார் யார் வாங்கியிருக்கா இதை நம்ம பார்க்கணும். இதே மாதிரி தான் நம்ம மிஸ் வேர்ல்டு பார்த்துருப்போம். சரிங்களா? அப்போ எழுபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்போனி கேப்ரியால் இவங்க வின் பண்ணியிருக்காங்க. எந்த நாட்டுக்காரங்கன்னா அமெரிக்கா. எழுபதாவது யார் வின் பண்ணாங்கன்னா நமக்கு எழுபது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு இந்தியர் ஒரு இந்தியர் வின் பண்ணியிருக்காங்க. ஹர்னாஸ் சாந்து இந்தியாவை சேர்ந்த பெண், இவங்க வின் பண்ணியிருக்காங்க. இது முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்ப மிஸ் யூனிவர்ஸ் கடைசியா ஒரு இந்தியர் வின் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து எழுபதாவது டைட்டில் எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க வாங்கியிருப்பாங்க. யாருன்னு கேட்டாங்கன்னா ஹர்னாஸ் சாந்து. இந்த டாபிக் தான் முக்கியம். எப்படி நம்ம இருபத்தி மூ இருபத்தி மூணு நம்ம மெயினாக நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம், இந்த லாஸ்ட்டாக இந்தியர்கள் யார் வாங்கியிருக்காங்க, நம்ம எப்படி போனதில் மிஸ் வேர்ல்டு பார்த்தோமா அதே மாதிரி தான் இதுவும் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அப்போ இதை நல்லா படிச்சுக்கோங்க. இதுக்குள்ள ஒரு கொஷின் இருக்கு. இதை தாண்டி இதே டாபிக்ல உங்களுக்கு ஜிகேல கொஷின் கேட்கணும்னா இந்த மிஸ் யூனிவர்ஸ் இந்தியர்கள் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க, அங்க நம்ம ஆறு பேர் பார்த்தோமா, இங்க மொத்தம் மூணு பேர் வின் பண்ணியிருக்காங்க. தொண்ணூத்தி நாலுல சுஸ்மிதா சென் வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்துல லாரா தத்தா வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஹர்னாஸ் சாந்து. மொத்தம் மூன்று பெண்கள் தான் மிஸ் யூனிவர்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. மிஸ் வேர்ல்டு வந்து மொத்தம் ஆறு பேர் சொன்னா. அப்ப இப்ப நம்ம மிஸ் வேர்ல்டு பார்த்தாச்சு, மிஸ் யூனிவர்ஸ் பார்த்தாச்சு. இந்த ரெண்டுமே இதுக்குள்ளதான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கு. இதை தாண்டி உங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. இதை மட்டும் படிச்சாலே போதும். இதுக்கு அடுத்து நம்ம மெயினாக பார்க்க பார்க்க வேண்டியதுன்னா Femina Miss India, இது வந்து இந்தியாவுக்கு உள்ள நடக்கிற அழகி போட்டி. இதை மெயினாக நம்ம படிக்கணும். இதில் எல்லாமே tnpsc question, இதில் எல்லாமே கேட்டாச்சு. இருபத்தி மூணு தான் எனக்கு கேட்கல எனக்கு தெரிஞ்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நந்தினி குப்தா, எந்த ஸ்டேட்னா ராஜஸ்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்ரீனி செட்டி, இவங்க மகாராஷ்டிரா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடக்கல கொரோனாவால. ரெண்டாயிரத்தி இருபது மனசா வாரணாசி, இவங்க வந்து தெலுங்கானா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சுமன் ராவ், இவங்க ராஜஸ்தான். ஓகே, இவங்க எல்லாருமே முக்கியம். நான் திரும்ப ஒருக்கா சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நந்தினி குப்தா ராஜஸ்தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்ரீனி செட்டி மகாராஷ்டிரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடக்கல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது மனசா வாரணாசி, இவங்க தெலுங்கானா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சுமன் ராவ் ராஜஸ்தான். இந்த நாலு மட்டும் படிங்க, இந்த டாபிக் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இது வந்து திருமதிக்கான அழகி போட்டின்னு சொல்லுவாங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதுவும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது. ஆனால் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு இந்தியர் ஒருத்தவங்க வின் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்களை மட்டும் நீங்க படிச்சு வச்சுக்கோங்க, போதுமானது. இவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா ஜர்கம் கௌசல். இவங்க வந்து இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் சேர்ந்தவங்க, சரிங்களா? இது இது இந்த இந்த அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிதி கோவித்கர், ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. கடைசி கூட நமக்கு கேட்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வின் பண்ணவங்க யாரு, இவங்களுடைய பேரை மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அழகி போட்டியில் நம்ம மெயினாக படிக்க வேண்டியதுன்னா மிஸ் எர்த்து, புவி அழகின்னு சொல்லுவாங்க. இது முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யார் வின் பண்ணியிருக்காங்க? ஸோ ட்ரீட்டா ஜிவி இவங்க வின் பண்ணியிருக்காங்க. எந்த நாட்டுக்காரங்கன்னா அல்பேனியா. ஓகே, ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? Miss World, Miss Universe, Femina Miss India, இதுக்கப்புறம் திருமதிக்கான அழகி போட்டி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ் எர்த்து. இதில் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மூணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு நல்லா படிங்க போதும். நமக்கு கொஷின் இந்த டாப்பிக்கில் கொஷின் எடுக்கிறாங்கன்னா இதுக்குள்ள மட்டும்தான். ஓகேவா? ஸோ இன்னைக்கு இந்த டாபிக் எவ்வளோ முக்கியமோ உங்களுக்கே தெரியும். இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறேன், நிறைய டாபிக்ஸ் நான் அப்டேட் நான் பண்ணுறேன். இன்னைக்கான டாபிக் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.